Hello friends, Mister V O T Tamil.
வாழ்க்கையில் முன்னேற இந்த சிவகர்ம விதிகளை பின்பற்றவும். கர்மா என்பது அனைவராலும் நம்பப்படும் ஒரு விஷயம். நாம் மற்றவர்களுக்கு செய்யும் ஒவ்வொரு விஷயமும் நமக்கு திரும்ப கிடைக்கும் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி பெற ஏழு சிவகர்ம விதிகள் இங்கு கூறப்பட்டிருக்குங்க. அந்த கர்ம விதிகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். கர்மான்றது ஒரு பூமரங் என்பதை நம்ம அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். அதன் அர்த்தம் நாம் மற்றவருக்கு என்ன செய்தாலும் அது நம்மை திரும்ப வந்து சேரும் என்பது நம்மில் பலருக்கு தெரியும். இந்த கர்மா குறித்து பனிரெண்டு விதிகள் தெரிந்திருக்கு. ஆனால் சிவபக்தர்களை தவிர மிக சிலரே சிவகர்மா குறித்த ஏழு விதிகளை பற்றி அறிந்திருப்பார்கள். அந்த விதிகளை பின்பற்றுவதின் மூலியமா உங்க வாழ்க்கையில அமைதி நிலவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், இல்லற வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஏழு சிவகர்மா குறித்த விதிகளை பற்றி இந்த காணொலியில நம்ம முழுவதுமா தெரிஞ்சுக்கலாம். சிவகர்மாவின் முதல் விதி உண்மை. அதன்படி சிவபெருமானின் பக்தர்கள் சத்தியம் மற்றும் நீதியை பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சிவனின் பக்தன் தங்களை சுற்றியுள்ள மக்களுக்கும் தங்களுக்கும் உண்மையாக இருக்க வேண்டும். எல்லா மதமும் கடவுளும் உண்மை மற்றும் நீதியை ஆதரிக்கிறது. எனவேதான் சிவபக்தர்களும் சத்தியம் வெல்லும் என்ற தாரக மந்திரத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இரண்டாவதாக, அறிவே கடவுள். வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ அறிவு மிகவும் முக்கியமானது. மனிதனாய் பிறந்த அனைவரும் சிறந்த அறிவுடன் இருப்பார்கள் என்பதில் நிச்சயம் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் பற்றிய அறிவு இருக்கும். எனவே உங்களுக்கான திறனை நீங்கள் கண்டறிய வேண்டும். அது மிகவும் அவசியம். நமது திறனை கண்டறிந்து சிறப்பாக செயல்பட்டால் வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேறலாம். எனவே நமது ஞானத்திற்கும் கர்மாவுக்கும் அது நெருங்கிய தொடர்புடையதாக உள்ளது. மூன்றாவதாக, எல்லாம் மாயை. சிவகர்மாவின் மூன்றாவது விதி மாயை. நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள், எங்கிருந்து வந்தீர்கள், என்னவாக இருக்கிறீர்கள் என அனைத்தும் ஞாபகம் வைப்பது நல்லது. ஆனால் உங்களின் சந்தோஷம் பொருள் சார்ந்த விஷயத்தை சார்ந்ததாக இருக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கவும். ஏனென்றால் பொருள் எப்பொழுதும் நிரந்தரமானது அல்ல. எனவே பொருள்களின் மீது உங்களுக்கு அதீத ஈர்ப்பு இருந்தால் அது கானல் நீரை போல் உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். நம் கண்முன் தோன்றும் அனைத்தும் பூமிக்கு சொந்தமானவை என புராணங்கள் கூறுகின்றன. சிவகர்ம விதிப்படி பொருள்களுடன் மகிழ்ச்சியை இணைக்காமல் உங்கள் வாழ்க்கையை வாழ பழகிக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சிக்கு அப்பாற்பட்டது. இந்த உலகம் மிகவும் சுயநலமானது. நாம் அனைவரும் அவரவர் சொந்த வாழ்க்கை மற்றும் மகிழ்ச்சியை பற்றி மட்டுமே யோசிக்கின்றோம். நம்மை சுற்றியிருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா இல்லையா என்பதை பற்றி எப்பொழுதும் கவலைப்படுவதே இல்லை. உங்களில் உண்மையான மகிழ்ச்சி எல்லைக்கு அப்பாற்பட்டது. மற்றவர்களுக்கு நாம் நேர்மையாக இருக்கும் போது மட்டுமே நாம் உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியும். மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவதல்ல, அது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருக்கின்றது.
உருவமற்று இருப்பது. உங்களை சுற்றி மகிழ்ச்சியாக இருக்கும் நபரை கவனிக்கவும். அது பொருட்கள் அல்லது உடையை சுற்றி இருக்காது. உண்மையான சந்தோஷம் எந்த விதமான விஷயங்களையும் கட்டுப்படுத்தாது. நீங்கள் நீங்களாக இருங்கள். நான் எப்படித்தான் மற்றவர்கள் என்னை எப்படி நினைப்பார்கள் என்று ஒருபொழுதும் நினைக்க வேண்டாம். எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஒத்துப்போவது போல உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்படி இருப்பது உங்களை மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையில் முன்னேறவும் உதவும். எல்லா புலன்களையும் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு இதயம் அமைதியாக இருந்தால் உங்கள் மனம் சமநிலையை உணரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் வெற்றி பெறவும் உங்களிடம் இருக்கும் அனைத்து புலன்களையும் பயன்படுத்த வேண்டும். அவற்றை பயன்படுத்துவதின் மூலம் உங்களின் முடிவுகளை நீங்களே தீர்க்கமாகவும் உறுதியாகவும் எடுக்க முடியும். அத்துடன் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வெற்றியையும் மனநிறைவையும் கொடுக்கும். அறிவொளி. சிவகர்மாவின் கடைசி விதி அறிவொளி. இதன் மூலம் நீங்கள் யதார்த்தத்தை பற்றி சரியான புரிதலை பெறுவீர்கள். உங்களின் இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஞானம் என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையின் இறுதி நிலை. உங்களுக்குள் இருக்கும் ஞானத்தை தட்டி எழுப்புங்கள். மேலே குறிப்பிடப்பட்ட இந்த ஏழு விதிகளை பின்பற்றினால் சிறந்த பயன்களை நீங்கள் அடைவீர்கள். இந்த ஏழு தான் சிவகர்மா விதிகள் என்று சொல்லப்படுதுங்க. எவர் ஒருவர் இந்த ஏழு சிவகர்மா விதிகளை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக மிகவும் மகிழ்ச்சியானவர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடைவார்கள். நீங்க தவறாம இந்த சிவகர்மா ஏழு விதிகளை பின்பற்றுங்க. அதற்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் எப்படி இருக்குன்றதை மட்டும் பாருங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த ஏழு சிவகர்மா விதிகளை பின்பற்றுங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடையுங்க. Thank you friends.